மாமியார் கிச்சன் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பேர். கேட்கும்போதே மாமியாருக்கு ஒரு சந்தோஷம். மாமியார் கிச்சன்லேருந்து தான் வருது. ஏன்னா இவங்க சரி, என் மாமியார்கிட்ட தான் என் ஒய்ஃபு கற்றுருக்கோம், அவங்க மாமியார்கிட்ட தான் அது வாழையடி வாழைங்கிறது இந்த மாமியார் கிச்சனுக்கு பொருந்தும். பெண்கள்லாம் அம்மா சொல்லி கொடுக்கறது செல்லத்தில் வளர்ந்துருவாங்க பெண்கள். இந்த காலத்தில் படிப்பு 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 படிப்புன்னு சமையலை மறந்துடுவாங்க. அந்த காலத்தில் 14 வயசுலேயே விளையாட்டு பருவத்திலே கட்டி கொடுத்துருவாங்க. ஸோ அம்மா சமையலுங்கிறது இம்பாசிபிள் லேடிஸ். அப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா மாமியார்கிட்ட இடி குத்தும்பாங்க. அடி குத்து, இடி குத்து, இடிச்ச குத்து என்னென்னமோ சொல்லுவாங்க. மாமியார்கிட்ட என்னென்னமோ அது ரொம்ப டீப்பாக சொல்லுவாங்க. அதனால் அடி குத்துங்கிறது மாமியார்கிட்ட இடி குத்து வாங்கினா சரியாக போயிடும், ஒழுங்காக வந்துடுவான்னு மாமியார் மருமக கொடுமைன்னு சொல்லுவாங்க சில இடத்துல. சில மோஸ்ட்லி அது பேர் கொடுமை இல்லை, அது பேர் டிசிப்ளின். ஒரு ஒரு சிலையை வந்து ஒரு சிற்பி செதுக்கிற மாதிரி தான். அப்போ அந்த மாமியார்கள் செதுக்கும்போது சாணி ஏழுறதா இருக்கட்டும், அந்த வயலுக்கு சாப்பாடு கொண்டு போகிறதா இருக்கட்டும், அனலில் சமைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் புதுசாக கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு பயங்கர கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ டார்ச்சர். அங்கே அழகாக சிட்டுக்குருவி மாதிரி அழகாக அம்மா வீட்டில் விளையாண்டுட்டு ஜாலியாக ஆயா ஆணுக்கு நிகராக பெண்ணு வாழ்ந்த காலம் போய் கணவன் வீட்டில் கால் எடுத்து வைக்கும்போது மிக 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 தூக்கம் கெடும், அடுத்து நிம்மதி போகும், அடுத்து ஒன்றே ஒரு சந்தோஷம்தான், குழந்தை பிறக்கிறவர்களையும் கணவன் சந்தோஷம், குழந்தை பிறந்தவன்னா குழந்தை சந்தோஷம். இடைப்பட்ட காலத்தில் அந்த மாமியார் வந்து சிம்ம சொப்பனமாக தான் மருமகளுக்கு தெரிவாங்க. ஸோ அதனால தான் என்னமோ மாமியார் கிச்சன் வச்சு ரொம்ப வாழை இது எப்படி ஆரம்பிச்சிருக்காரு. சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் ஜனார்த்தனன்.
ஜனார்த்தனன். மாமியார் கிச்சன்னு எதுக்கு பேர் வச்சிங்க?
ஸ்டார்ட் பண்ணும்போது அம்மாவோட கிச்சன்லேருந்து ஆரம்பித்தோம்.
ஆ ஆ
அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அம்மா வந்து மாமியாராக ப்ரொமோட் ஆனாங்க. ஸோ அம்மா கிச்சன் வச்சா கொஞ்சம் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி மாமியார் கிச்சன் வச்சோம்னா நம்ம கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும்.
அம்மா பேரில் பொலிட்டிக்ஸா? யார் அண்ணன் தம்பி பொலிட்டிக்ஸா?
இல்லை சார், அரசியல் இருக்குது. அதே மாதிரி மறந்துடுவாங்க.
ஓ, அந்த ஜெயலலிதா அம்மா பேர் வச்சா இன்னொருத்தர் டிஎம்கே ஏடிஎம்கே அந்த பேரில் வந்துருச்சா?
இஷ்யூஸ் இருக்கும், அந்த இஷ்யூஸ்லாம் வரும்.
அடடடா, எந்த அளவுக்கு?
அதனால மாமியார் கிச்சன் வச்சோம்னா சரி அட்ராக்டிவாக இருக்குது. இப்போ மக்கள் வந்து பேரை மறக்க மாட்டாங்க. அதனால வச்சேன்.
வெரி நைஸ். மாமியார் கிச்சன் ரொம்ப அருமையான பேர் சூஸ் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலேயே அது அம்மாக்களை விட மாமியார் வச்சது தான் பெருமை. வாழையடி வாழையாக வந்தது.
ம்.
ஸோ மாமியார்ட்டது என்ன கற்றுக்கிட்டீங்க நீங்கள்?
சார் எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை,
உங்கள் மாமியார்ட்டருந்து கல்யாணம் ஆகலையா?
அண்ணனுக்கு தான் ஆயிருக்கு.
கிச்சன் பேர் வந்தது அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கொடுக்குற ரெஸ்பெக்ட், கரெக்டா?
ஆமாம் சார்.
ஸோ குடும்ப ஒற்றுமைக்காக தன்னுடைய மாமியார் நான் நினச்சேன், அண்ணனுடைய மாமியார் கிச்சன். ஸோ மாமியார் கிச்சனில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது?
சார் ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் பண்ணுறோம்.
ஒன்று ஒன்றா எங்கே தம்பி வாப்பா. உங்கள் இதில் மோனோபாலி ப்ராடக்ட் எது? மோனோபாலி
சார் தேன் இருக்குது. தேன் ஆமாம்.
தேன். இது என்ன கொம்பு தேனா?
இல்லை சார், இது நம்ம பெட்டி தேன்னா என்னென்னா ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறோம். அதுக்கு நடுவில் பெட்டி வச்சு ரைஸ் பண்ணுறது. எந்த கெமிக்கல்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்
ஆர்கானிக் ஃபார்ம் பண்ணும்போது அதுக்கு நடுவு சொல்லு.
நடுவில் அதுக்கு நடுவில் பெட்டி வச்சு வளர்க்குறது தான் சார். இது என்னன்னா எந்த கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. இதில் நேச்சுரலாக கொடுக்கலாம். 1 இயர் பேபிக்கு மட்டும் கொடுக்கலாம். நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரு வயசு குழந்தைக்கு மட்டும் கொடுக்கலாம்.
This is specialise product for babies. இந்தாப்பா.
அது ஏபிசி மால்ட் இருக்கு.
அடுத்து ABC malt.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி மால்ட். இது ஆப்பிள், பீட்ரூட், கேரட் கூட வந்து பாதாம், முந்திரி, இந்த தாமரை விதை மக்கானா சொல்லுவாங்க, அது கூட நாட்டு சக்கரை போட்டு பண்ணியிருக்கோம் சார்.
ஆ ஆ ஆ ஆ
இது ரெகுலராக நம்ம காலைல பூஸ்ட் ஹார்லிக்ஸ் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம்.
ம்
சாப்பிட்டோன்னா ஃபேஸ் க்ளோ ஆகும்.
ஆ
ஏஜ் வந்து கம்மியாகிற மாதிரி தெரியும் உங்களுக்கு ஃபேஸ் க்ளோ ஆகிறதுனால.
ஆ
பாடியில் ஹீமோக்ளோபின் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ
அதே மாதிரி உங்களுக்கு இம்யூனிட்டி வந்து ரொம்ப டெவலப் ஆகும். சின்ன பசங்க கண்டிப்பாக தரலாம் இது.
இந்த இம்யூனிட்டி பவருக்கும் ஃபேஸ் க்ளோமிங்க்கும் பெஸ்ட்டு ப்ராடக்ட். அடுத்து
அப்புறம் இடித்த பூண்டு பொடி வெரைட்டி பாருங்க சார். இது பார்த்தீங்கன்னா இடித்த பூண்டு பொடி. இது
இடித்த பூண்டு பொடி.
என்னன்னா நம்ம கைப்பட்டு உரல்ல இடிக்கிறது இது.
ஆ
இல்லை கூட வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோவிலில் வந்து இதான் பிரசாதமே தருவாங்க.
ஆ
கல் தோசை இந்த இடித்த பூண்டு பொடி தான் பிரசாதமாக தருவாங்க.
அது பெருமாளோட விசேஷம்.
ஆமாம் சார்.
ஆ அடுத்து
அதே மாதிரி பிரண்டை பொடி எடுப்போம். இது பார்த்தீங்கன்னா பிரண்டை பொடி சார்.
ஆ
மார்க்கெட்டில் கிடைக்கிற பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரிப்பு டேஸ்ட் தெரியும்.
ஆ
நம்ம பொடி எல்லாமே டேரெக்டாக சாப்பாடில் போட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி இட்லி தோசைக்கு தொட்டு பொடி தோசை பொடி இட்லி மாதிரி சாப்பிடலாம்.
வெரி நைஸ், very nice.
இது ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா பாடியில் கால்சியம் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகும். நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும்.
ம் ஆ
இன்டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது இது.
வெரி நைஸ்.
அடுத்து
அடுத்து இந்த முட்டை. இது இருப்பா நாட்டுக்கோழி முட்டை.
இது நாட்டுக்கோழி முட்டை. நம்ம முட்டை மட்டும் இல்லாமல் ஃப்ரெஷ் கட் மீட்டுமே பண்ணுறோம். இந்த முட்டை
நான் விட்டு நாட்டுக்கோழி வாங்குவேன், மட்டன் வாங்குவேன், இந்த முட்டை கம்பல்சரி வாங்கிடுவேன்.
ஃப்ரீ விளம்பரமா? ஹலோ
வணக்கம். நாட்டுக்கோழி முட்டை சொல்லுங்கள் அந்த முட்டையை பற்றி.
சார், இது பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ஃபார்ம் பண்ணுறோம். நான் எம்எஸ்சி அக்ரி, நாங்கள் ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ ஆ
அந்த ப்ராடக்ட்ஸ் தான் வந்து இங்கே வேல்யூ ஆட் பண்ணி சென்னையில் சேல்ஸ் பண்ணுறோம். இது
எம்எஸ்சி அக்ரி முடிச்சுட்டு ஃபார்மிங் பண்ணும்போது கூடவே அடிஷ்னலாக இந்த ப்ராடக்ட்லாம் தயார் பண்ணுறாரு.
ஆமாம் இது என்னன்னா
ஸோ இது என்ன வான்கோழி முச்சி நாட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழியில் சிறுவடின்னு ஒரு ப்ரீடு இருக்குது சார். அந்த சிறுவடி கோழி முட்டை இது சார்.
ஓ
இது சாம்பார் பொடி.
ஆ
இது குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கணேஷ் பவனில் வந்து ஒரு சாம்பார் இட்லி கொடுப்பாங்க, அதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் இது.
ஆமாம்.
ஏன்னா இது பார்த்தீங்கன்னா வந்து இது நம்ம ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் நமக்கு ரொம்ப நல்லது.
ஓ
அதே மாதிரி ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இது.
Very nice. அடுத்து
அடுத்து வந்து வேர்க்கடலை இருக்குது.
ஆ
இது நாட்டு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை. இது
நாட்டு பச்சை வேர்க்கடலை கொஞ்சம் கொடுப்பேன், அது டேஸ்ட் பார்ப்போம். இந்த வேர்க்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சாப்பிட்டால்
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்னா எல்லாமே நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங்லேருந்து பண்ணுறதுனால இதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ் எதுவுமே கிடையாது. இது
வேர்க்கடலை வித் நாட்டு சர்க்கரை.
இந்த நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா எந்த கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே பண்ணாமல் பண்ணுறது. இது என்னென்னா வெளியில் கிடைக்கிற நாட்டு சக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொதிக்கிற பாலில் போட்டால் பால் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இதில் சல்ஃபரும் சுண்ணாம்பும் நம்ம சேர்க்கறது இல்லை.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் மூணுமே இருக்குது.
ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய். இது நம்ம ஆயில் நல்லா திக்காக விஸ்கஸாக இருக்கிறதுனால ரெகுலராக உங்களுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் யூஸ் ஆகுதுனால நம்மளுக்கு 2-2.5 டேபிள் ஸ்பூன் போட்டாலே போதும்.
ம் ம்
அதே மாதிரி இது எதுவுமே வந்து எந்த ஃபில்ட்ரேஷனும் பண்ணுறதில்ல, வெறும் கிளாத் ஃபில்ட்ரேஷன் மட்டும் தான் பண்ணுறோம். ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 5 லிட்டர் ஆகுதுன்னா நம்மளது யூஸ் பண்ணிங்கன்னா 3-3.5 லிட்டர்லேயே சரியாக போயிடும். பாரம்பரிய அரிசிலாம் மொத்தம் 18 வெரைட்டி பண்ணுறோம். திணை, வரகு, சாமை, குதிரவாளி, காட்டியானம், மாப்பிளை சம்பா, தூயமல்லி இருக்குது, கருப்பு கவுனி இருக்குது, பனிவரகு இருக்குது. இந்த மாதிரி 18 வெரைட்டி பண்ணுறோம். இது எல்லாமே வந்து டேரெக்டாக விவசாயிங்கிட்டேருந்து நம்ம வாங்குறதுனால, அதுவும் முக்கியமாக ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுற விவசாயிங்கிட்டேருந்து வாங்குறதுனால உங்களுக்கு இதில் எந்த கெமிக்கல்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி மார்க்கெட்லேருந்து நம்ம ப்ராடக்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20 ரூபா கம்மியாக தான் இருக்கும். ஆர்கானிக் ஸ்டோர்லேருந்து கம்பேர் பண்ணால் நம்ம ப்ராடக்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
இந்தாப்பா. ம்
என்னன்னா நம்ம ஃபார்ம் இருக்குது, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் காரணியில் நம்ம ஃபார்ம் இருக்குது. அதுலேருந்து வர பச்சை மிளகாயை வந்து பச்சை மிளகாயை போட்டால் ரேட் வராதுன்றதுனால மிளகாயை பழுக்க வச்சு அதை காஞ்சி பச்சை மிளகாயை கொடுக்குறோம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா நாட்டு மிளகா. ரெகுலராக வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் அரைக்கும் போது 1 கிலோ மிளகா 1 கிலோ தனியாக போடுவோம். நம்மளுக்கு இது அரை கிலோ மிளகா போட்டாலே போதும், நல்லா காரம் இருக்கும் இது.
இது மோர் மிளகாயா?
சார் இப்போ வர மிளகா சார் இது.
வர மிளகாய்.
ஆமாம்
மோர் மிளகாயை மாற்றுறது எப்படி?
சார். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தயிரும் உப்பு போட்டு ஊற வச்சு காய வைக்கணும் சார். அது தனி.
இதுவா?
இதே மிளகா பண்ணலாம்.
இந்த மிளகாய் என்ன பண்ணணும்?
தயிரும் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு காய வைக்கணும்.
ம் மோர் மிளகாய் ரெடி.
அது ப்ரோட்டீன் பவுடருக்கு இந்த ஸ்டால் கடைசினால எல்லா ப்ராடக்ட்ஸும் முடிஞ்சுச்சு.
ம்
அடுத்து ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். காய்கறிகள், கீரை வகைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார்.
உங்கள் காமிங்க ஒன்று ஒன்று.
சார் அது கொண்டு வர அது நெய் சார்.
இது என்னது?
இது நாட்டு பசு நெய் அது.
நாட்டு பசு நெய்.
ஆமாம், குறிப்பிட்டு ஒரு டைப் ஆஃப் பிரெட் காங்கேயம்லேருந்து மட்டும் எடுக்கிறோம். அது இட்லி பொடி, பருப்பு பொடி, எல்லா பொடியுமே இருக்குது.
அடுத்து
அதே மாதிரி மூக்கரட்டை பொடின்னு ஒரு கீரை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கிட்னி ரிலேட்டட் டிசீசஸ் எல்லாமே சால்வ் ஆகும். டயாலிசிஸ் பண்ணுற பேஷண்ட்ஸ் இது சாப்பிட்டீங்கன்னா உங்கள் டயாலிசிஸ் பண்ணுற ரேட் கம்மியாகும். பிளட் சுகர் லெவல் கம்மி பண்ணும், பிளட் பிபி கம்மி பண்ணும்.
ம்.
மூக்கரட்டை இந்த ஒவ்வொரு கீரையதையும் வந்து நம்ம பொடியாக மாற்றிருக்கோம்.
அடுத்து ம்.
மார்க்கெட்டில் கிடைக்கிற பொடி எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அடுத்து ஏன் இந்த ஸ்டால் போடுறத விட நீங்கள் ஒரு 2000 டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு சப்ளை பண்ணலாமே?
அதே மாதிரி சார் பண்ணலாம் சார்,
அந்த வேர்க்கடலை கொடுப்பேன். ஆ ஆ.
பண்ணலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நமக்கு மேன் பவரும் இதுவும் வேணும் சார்.
என்ன மேன் பவர் வேணும்?
சார் இப்போ மார்க்கெட்டிங் பார்க்கறதுக்கு ஆள் வேணும், அதே மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஆள் வேணும். நம்ம ஒரு சின்ன ஸ்டார்ட் அப், அடுத்து போகிற பிளான் இருக்குது.
ம் ம்.
அடுத்து இப்போ சாரோட கொலாப் பண்ணி நிறைய ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணுற பிளான் இருக்குது.
ஒயிட் டேபிள் பண்ணுவீங்களா?
பண்ணுவோம் சார், பண்ணுவோம். 2-3 ஆர்கானிக்ஸ் சென்னையில் மொத்தம் 5 ஆர்கானிக் ஸ்டோர்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ.
அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் எவன் இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்கோம். நிறைய ஆர்கானிக் ஸ்டோர்ஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம் சார்.
ம். ஒன்லி ஆர்கானிக் ஸ்டோர் தானா?
சார் இது என்னென்னா நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கெமிக்கல்ஸ் போடாதனால மார்க்கெட்டில் கொண்ட லைக் சாதா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போகும்போது நம்ம கீரைங்களுக்கு வந்து அதுக்கான ரேட் கிடைக்கிறது இல்லை.
ம் ம்
அதே மாதிரி மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை, அதுதான் உண்மை.
ம்
மக்கள்கிட்ட ஆர்கானிக் ஃபுட்ஸுக்கு இப்போ தான் அவேர்னஸ் வந்துட்டு இருக்குது.
ம்.
அது வர வர நம்ம ப்ராடக்ட்டும் டெவலப் ஆகும். ஃபார்மிங் வைஸ் ஃபார்மர்ஸும் நல்லா இம்ப்ரூவ் ஆவாங்க
நிறைய ஆர்கானிக் கம்பெனிஸ் உருவாயிடுச்சு.
சார். ஆமாம் சார், ஆனால் அவங்க எவ்வளோ ஆர்கானிக்காக பண்ணாங்கன்னு தெரியாது, அதில் எத்தனை பேருக்கு எக்ஸ்பர்டீஸ் இருக்குன்னு தெரியாது.
ம்
இப்போ நானாக வந்து பிஎஸ்சி அக்ரி, எம்எஸ்சி அக்ரி. ஸோ நான் வந்து டிஎன்ஐ கோயம்புத்தூரில் தான் படித்தது.
ம்.
ஸோ எங்களுக்கு என்ன இருக்குன்னா, எங்களுக்கு வந்து என்ன டெக்னாலஜி வந்திருக்கு, அதை எப்படி ஆர்கானிக்காக ஃபார்மிங் யூஸ் பண்ண முடியும்னு ஒரு நாலேஜ் கிடைக்கும். ஸோ
கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கி தானே பண்ணுறாங்க.
ஆமாம் சார், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கி தான் சார் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அது லைக் அவங்க ஒரு சர்டிஃபிகேட் வாங்கும்போது பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களா தெரியறதில்ல ஃபார்மர்ஸ் வைஸ் பார்க்கும்போது. இப்போ நாங்கள் எப்படின்னா,
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஆர்கானிக் பீப்புள் வந்து ரொம்ப சின்சியராக நாங்கள் ஃபாலோ பண்ணோம்.
ஆமாம் சார்,
பட் அதே கமர்ஷியலாக போனால் பண்ண முடியல, எங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் ஒத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். சார் அதாவது இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்படி தான் சார் இருக்கும். ஏன்னா இப்போ ஏற்கனவே மண்ணோட தன்மைலாம் மாறிடுச்சு.
ம்
இப்போ திருப்பி நம்ம ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணும்போது ஆக்சுவலாக காஸ்ட் கம்மி தான் ஆகணும்.
ம்
ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 5-6 வருஷத்துக்கு ரேட்டு அதிகமாக இருக்குமே தவிர்த்து ஃபார்மிங் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ண பண்ண சாயிலோட ஃபர்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
அதனால அடுத்து வர ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரேட் கம்மியாக சார் ஆகும். ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்படி தான் இருக்கும் சார்.
மக்கள் சப்போர்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக பண்ணணும் சார்.
ஸோ இந்த மாதிரி ஒரு இயற்கையான அருமையான ஆர்கானிக்கோட சாப்பிட்டுக்கிற மக்களுக்கு என்ன மெசேஜ் சொல்கிறீங்க? இந்த மாமியார் கிச்சன்.
சார் முடிஞ்ச அளவுக்கு மக்கள் வந்து ஆர்கானிக் ஃபார்மர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணோம். ஆர்கானிக் ஃபார்மர்ஸ்ட்டை முடிஞ்ச அளவுக்கு எங்களை மாதிரி டேரெக்டாக ஃபார்மர்ஸ்ட்டை வாங்குறவங்களோ இல்லை எங்களை மாதிரி ஃபார்மர்ஸே வந்து இங்கே ரீட்டைல் பண்ணுறதுனால எங்ககிட்ட வாங்கினீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் குவாலிட்டியாகவும் இருக்கும். நல்ல ப்ராடக்ட் நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு போகிற பிளானில் தான் சார் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.
எவ்வளோ கடைகளுக்கு கொடுக்குறீங்க நீங்கள்?
சார் இப்போதைக்கு எங்களோட ஓன் பிராண்டிங் ஓன் வெப்சைட் இருக்குது, மாமியாஸ் கிச்சன் வெப்சைட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸுமே பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ கமர்ஷியலைஸ் பண்ணுறது வந்து இப்போதைக்கு ஒரு 10 கடை வரைக்கும் கொடுத்துருக்கோம் சார்.
ஆன்லைன் சேல்ஸ் அதிகமாக, ட்ரெடிஷ்னல் டிபார்ட்மெண்ட் அதிகமாக?
சார் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ஆன்லைன் ஸ்டோர், எங்களுக்குன்னு ஒரு ஸ்டோர் கிடையாது. அதனால ஆன்லைன் சேல்ஸ் பார்க்கும்போது அதிகம் சார். ஏன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுவாங்க, இன்ஸ்டாகிராம் இருக்குது, யூடியூப் பேஜ் இருக்குது, அதே மாதிரி வெப்சைட் இருக்குது. ஸோ மூணுத்துலையுமே ஆர்டர் பண்ணாலும் ஆன்லைன் சேல்ஸ் அதிகம் சார். ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அடுத்து அவங்க நம்ம ப்ராடக்ட் குவாலிட்டி பிடிச்சி போய் வேறு எங்கேயுமே போக மாட்டாங்க சார்.
எதிர்கால திட்டங்கள் என்ன?
சார் அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் மாதிரி ஓப்பன் பண்ணுற பிளான் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ள அவங்க ஒரு கடை நம்ம மாமியார் கிச்சன் ஸ்டோரில் வந்தாங்கன்னா எல்லா டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸும் இருக்கும். அவங்க இருந்து யூஸ் பண்ணி பார்த்து பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக இருந்து வாங்கிட்டு போவாங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போகும்போது நீங்கள் ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்க்க முடியாது. நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரில் வரும்போது இருந்து யூஸ் பண்ணி பார்த்து ப்ராடக்ட் கண்டிப்பாக பிடிக்கும், இருந்து வாங்கிட்டு போவாங்க சார்.
எல்லா ப்ராடக்ட்டுக்கும் டெமோ உண்டா?
கண்டிப்பாக உண்டு சார். எல்லா ப்ராடக்ட்டும் டெமோ காட்டலாம் நம்ம. ஏன்னா இதெல்லாம் நம்ம ஓன் மேனுஃபேக்சர்னால, நம்ம ஓன் ப்ரொடக்ஷன்னால நம்ம ப்ராடக்ட் குவாலிட்டி தெரியும், நம்ம பயப்படாமல் எல்லாருக்கும் டெமோ கொடுக்கலாம் சார்.
நான் ஒரு சாப்பாட்டு பிரியர், அது அப்படி கிடையாது. உணவே மருந்து, மருந்தே உணவு, அப்படி இருக்கு. நீ எந்த அளவுக்கு உணவை வந்து கண்ட்ரோல் பண்ணி டயட் இருக்கிறேன். நான் வந்து பெரிய எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணலை, நல்லா சாப்பிடுவேன், ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவேன், ஓடுவேன், நடிப்பேன். நடிக்கிறதுக்கு முன்னாடி ஃபேக்ட்ரி சுற்றுவேன், எல்லா ஃபேக்ட்ரி இன்ஸ்பெக்ஷன். நடிக்கிறதுக்கு வந்ததுக்கப்புறம் இதுவே ஒரு ஃபேக்ட்ரி தொழில் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அடுத்து என்னுடைய food industry, YouTube, food flax போடுறது, நல்ல நல்ல நேச்சுரல் ஆர்கானிக் இந்த மாதிரி ப்ராடக்டை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள பிராண்டிங் அம்பாசிடர் ஆகி அதை மக்களுக்கு ப்ரமோட் பண்ணுறது. அந்த வகையில் மாமியார் கிச்சனில் இன்றைக்கி இப்படி இருக்குது. இன்னும் எதிர்காலத்தில் ஒரு 500 ப்ராடக்ட் மேலே வந்துருமா?
வந்துடும் சார். இப்போ 75 ப்ராடக்ட் வந்துடும்.
எவ்வளோ? அதான் இப்போ 75 வந்துருச்சு, 500க்கு மேலே. எனக்கு இப்போதைக்கு நான்வெஜ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே முட்டையிலேருந்து எண்ணெயிலேருந்து என்னென்ன பொருளோ கொடுத்துக்கிட்டே இருப்பார், சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஹோம் டெலிவரி உண்டு. அது அரை கிலோ 1 கிலோ மட்டனெல்லாம் சர்வீஸ் பண்ணுவார். ஸோ இவ்வளோ ப்ராடக்ட்டு ஒரு ஒன் என்டையர் பேக்கேஜாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாமியார் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் இது பர்ச்சேஸ் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனலில் இந்த வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் 2 மாதமும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தகவல்கள் இவரை அப்டேட் பண்ண பண்ண அந்த ப்ராடக்ட்டுகள் உங்களுக்கு ஆன்லைனில் யூடியூப்பில் தெரிய வரும். பர்ச்சேஸ் பண்ணிங்க, ப்ரொமோட் பண்ணுங்கள். Health is wealth, variety of food with happy mood. வேர்க்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சாப்பிட்டாச்சு. மத்தியானத்துக்கு சாப்பிட வேண்டியதில்லை போல இருக்குது, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.